பெரியவர்களே, அடுத்தது என்னை நானே சொல்லக்கூடாது.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எனக்கு ஒரு
அடியனோட குருநாதர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
வானுலகம் மண்ணுலகம் வாழ மறை வாழ பான்மை தரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானமதம் ஐந்து கரம் மூன்று விழி நால்வாய் ஆனை முகனைப் பரவி அஞ்சலி செய்கிற்பாம். பரவி அஞ்சலி செய்கிற்பாம். பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடிபோற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். பெரியவர்களே, நால்வர் துதியிலே ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி, பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன், ஞானசம்பந்தர் பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அடைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக பதம், கழல், தாள், அடி.
புரியுதுங்களா? தாழ் போற்றி, பதம் போற்றி, அப்புறம் பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூர திருத்தாள் போற்றி. எல்லாம் ஒண்ணுதான். இறைவன் திருவடி என்பதுதான் கழல், அதுதான் பதம், அதுதான் தாழ், அதுதான் திருவடி. ஆனா இந்த தாழ் என்பதற்கு ஒரு சிறப்பு என்ன என்று சொன்னால், தாழ் என்பது திருவடியும் குறிக்கும். இன்னொன்று தாழ் போட்டுக்கினாங்க தெரியுங்களா? இந்த தாழ்பால் என்று அதையும் பொருத்தும். இந்த தாழ் என்பது இறைவனுடைய திருத்தாள் என்பது அவனை வணங்கி அவன் திருவடியை பெற்றுக்கொண்டால், அவன் உள்ளே வந்துவிட்டால் தாழ் போட்டுக்குவான். எதுக்குன்னா நான் வெளியே போகாமல் இருக்கு, சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே அப்படின்னு உள்ள வச்சு பூட்டிக்குவேன் நான். அப்போ பூட்டிட்டா என்ன ஆகுனா வெளியே இருந்து எதுவும் வராது, உள்ள இருக்கிறதும் போகாது, வெளியே இருக்கிறதும் வராது. வெங்காய தாழ், அடியும் நுனியும் சேர்க்கறது எது? தாழ் தான். புரியுதுல? அதுபோல பெரியவங்க நிறைய அமைப்பிலே சொல்லியிருக்கிறார்கள். அந்த அமைப்பிலே இன்று நாம் பார்க்க போவது மணியின் மாசில் மணியின் மணிவார்த்தை. இது பண்டாய நான்முறை என்ற அந்த பதிகத்தில் இருந்து எடுக்கப்பட்ட தலைப்பு இது. அனுபவத்திற்கு ஐயமில்லை என்பதற்கு பெரியவங்க அதுக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அது எப்படி, ஏன் அப்படி தலைப்பு கொடுத்தாங்க என்று நம்ம சிந்திக்க போகிறோம். உங்க கூட முழுதாக தெரியாது. என்னடா இந்த மதுரைக்கு வந்த சோதனை, நல்ல பாட்டு பாடுறா இல்லையா, பஜனை பாட்டு பாடுறவனா வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி நான் எப்பொழுதும் எங்களடியாரோடு கைலாசநாதர் கோயில் போட்டு உறவாடி கொண்டு இருப்போம். இப்போ நீங்கள் இருக்கிறது நிறைய பேர் எங்கே ஒன்றாக இருக்கிறோம், உங்களாக கூட உறவாடுகிறேன். உங்களோட என்ன பண்ணுறேன்? உறவாடுகிறேன். அதில் நிறைவு இருந்தால் இறைவனுக்கு, குறைவு இருந்தால் அடியணை சேரும் என்று சொல்லி அந்த ஞான நம்முடைய மணிவாசக பெருந்தகை நமச்சிவாய வாழ்க. என்னென்ன ஆரம்பிக்கிறார் எடுத்ததுமே? நமச்சிவாய வாழ்க. நம்ம அப்பர் பெருமானை எடுத்தாரு, எப்படி எடுத்தாரு? சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று சொற்றுணை வேதியன் என்று தொடங்கினார். நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாய். சேக்கிழார் பெருமானை எழுதுகிறார், இந்த மாயாகாரியங்களிலிருந்து கடலில் இருந்து ஏற்றுவதா பெரியது, பிறவி பெருங்கடலையே தாண்டக்கூடியது இந்த மந்திரம். ஐந்தெழுத்து மந்திரம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார். பிறவி கடலையே கடக்கக்கூடிய இந்த ஐந்தெழுத்து மந்திரம் எங்கள் அப்பர் பெருமானை இந்த மாயாகாரியத்திலான கடல், இந்த கடல் வந்து மிதக்குதுன்னா ஒரு பெரிய அதிசயம் இல்லைன்னார். நம்முடைய பிறவியே நீக்க வேண்டும். இது பிறவி பெருங்கடல்ல வந்துட்டோம். அதுவும் எப்படி கட்டி போட்டிருக்காரான்னா, அறம்பாவம் என்னும் அருங்கையிற்றால் கட்டி போட்டாங்களாம். அப்பர் சுவாமிகளை கல்லில் கட்டி போட்ட மாதிரி இந்த உயிரை உடம்புல வச்சு அறம்பாவம் என்னும் அருங்கையிற்றால் கட்டி போட்டாங்க. இதுல நீந்துறது பெரிய விஷயமா என்று சொல்லுவார். அதுபோல இது ஒரு அதிசயம். நான் இது பேசணும்னா ரொம்ப போயிடும், நம்ம தலைப்புக்கு வரணும். அடுத்தது நம்முடைய ஞானசம்பந்த பெருமான், அவருக்கு 16 வயது முடிஞ்சு போச்சு. தலையாத்திரெல்லாம் முடிச்சிட்டு வந்துட்டார். அப்பா பார்த்தாங்க, அந்தனருக்கு 6 வேலைப்பா, அந்தனருக்கு 6 வேதம் ஓதுதல் ஓதுவித்தல், வேதத்தை ஓதுவித்தல், வேள்வி வேட்டல், வேள்வி வேட்பித்தல், ஏற்றல் இடுதல், 6 வேலை அந்தனருக்குரியது.
அந்த நெறியிலே இப்பொழுது நீ சந்நியாசமாக இருந்து எல்லா இடத்துலையும் போய் வந்துட்ட, எல்லா நாட்டையும் சுற்றி வந்துட்ட. இப்போ அந்தணருக்குரியது ஏற்றலும் ஈதலும் செய்ய வேண்டும். அதற்கு வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி எப்போதுனா திருமணமானால் தான் வரும். அந்தணருக்கு எப்பொழுது இல்லறத்தை சேர்ந்தால்தான் அவருக்கு இடுகின்ற தன்மை வரும். 7 வயதிலே உபநயனம், ஒரு குச்சியை கொடுத்து மான் தோலை கட்டி சன்னியாசமாக்கிடுவாங்க. பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும், வேதங்களை பயில்வார். 16 வயசு ஆச்சுன்னா திருமணம் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் வேள்விகளை செய்து கொடுப்பார். அதை போல ஞானசம்பந்த பெருமானிடத்திலே வந்து அவருடைய தந்தையார் சிவபாத இருதயர் உங்களுக்கு திருமணம் செய்ய வைக்க வேண்டும். தயங்குகிறார். நான் வந்த வேலை இது இல்லையே, நான் வந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் என்று தயங்குகின்ற பொழுது தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பது போல ஏற்றுக்கொள்கிறார். பெண் பார்த்து பேசப்படுகிறது, திருமணம் நடக்கிறது. சிவாச்சாரியார் யார் தெரியுங்களா? நீலநக்க நாயனார். அவர் தான் மந்திரங்களை ஓதுகிறார். திருமணம் நடக்கிறது. திருமணம் தாலி கட்டி முடிச்சாச்சு. அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? சுண்டு விரலை இவங்க கொடுப்பாங்க, அவர் சுண்டு விரலை பிடிப்பார். அது ஏங்க வேற விரலைன்னா கொடுக்கக்கூடாதா? இது பாருங்க, இது உயிர், இது இறைவன், இது உயிர், இது ஆணவம், இது கன்மம், மாயை. இந்த பெண் ஆண் என்பது மாயையை சார்ந்தது. உள்ளே இருக்கிற உயிருக்கு ஆண் பெண் என்பது கிடையாது. மாயாகாரியத்தினாலே நீ பெண்ணாக இருக்கிறாய், நான் ஆணாக இருக்கிறேன். இதனாலே நாம் இரண்டு பேரும் பந்தம் பட்டு இருக்கிறோம். இந்த உடல் இருக்கின்ற வரை நீ நானும் உறவு. அடுத்த உறவுல எப்படியோ தெரியாது, நீ யாரோ நானாரோ. அதனால்தான் அந்த மாயாகாரியமான இதனால்தான் உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் என்பதுக்கு அதை கொடுக்குறாங்க. திருமணம் முடிஞ்ச உடனே கையை கொஞ்சம் சுத்திட்டு வாங்க அக்னியன்னார். இது பஞ்சபூதங்களிலே ஒன்று. அந்த பஞ்சபூதத்தை இயக்குவொன்றனாக இருப்பவனே இறைவன் தான். வானாகி மண்ணாகி வழியாகி எல்லாமே இருப்பவன் அவன்தான். அதை இயக்குபவனே அவன். இது இங்கே இருக்கிற இந்த அக்னி என்பது அதில் சிறு துளி. இதை வலம் வருவது விட பெரிய சோதி எது? சோதி சிவஜோதி, மாசில் ஜோதி, மாசில் மணியின் மணிவார்த்தை பேசி.
வான நாடனே வழித்துணை மருந்தே மாசிலா மணியே மறை பொருளே. சுந்தர சொல்வார், மாசில் மணி அவன் மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. யார் சாமி? மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. ஏன் அவர் மாசற்ற ஜோதி? அப்போ இது விளக்கு எரியுது, இது மாசுடையதா மாசு இல்லாததா? என்னையும் திரியும் இருக்கிற வரைக்கும் எரியும். நீங்க தானே விளக்கேத்துனீங்க, தொட்டா என்ன பண்ணும்? சுடும். ஆனா நம்ம சாமி இருக்காரு, அது மாசற்ற ஜோதி, தொட்டா சுட மாட்டார். சுடுவாரு, கெட்டவனை சுட்டுடுவார். மன்மதனை சுட்டார், முருகப்பெருமானை தோற்றுவித்தார். எங்க? நெற்றிக்கண். அது அக்னி. நெற்றிக்கண்ணி என்பது அழிக்கவும் செய்யும், ஆக்கவும் செய்யும். அழித்தது மன்மதனை, ஆக்கியது முருகப்பெருமானை, இல்லைங்களா? அந்த அக்னியாக பெருஞ்சோதியாக இருக்கிறான் இறைவன். அவங்கிட்டே போய் கேட்கிறேன், என்ன கேட்கிறேன்? கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் பல்லூர் பெருமணம் பட்டுமையாய்த்தில சொல்லூர் பெருமணம் சுடலரே தொண்டர் நல்லூர் பெருமணம் மேயனம் வாணி. இந்த கல்லு இந்த மனைவியை சுத்திட்டு வந்து அவ பெருவிரலை பிடிச்சி அம்மியின் மீது வைத்து இந்த கல்லில் அவள் காலை ஊறுகின்ற இந்த திருமணம் நான் கேட்கலையே சாமி. எங்கேயாவது இத்தனை பதிகங்கள் ஊறுதோறும் பாடினேன், எங்கேயாவது எனக்கு இது தனம் தரும் கல்வி தரும் நல்ல மனைவி தரும்னு பாடி இருக்கிறேனா சாமி? எங்கேயுமே பாடலையே. எனக்கு ஏன் இப்படி கல்லூர் பெருமணம் ஏன் கொடுத்தீங்க என்று கேட்கிறார். ஏன் அது இது தெரியுங்களா அந்த தாத்பரியம்? மனைவியின் காலை பிடித்து ஏன் அம்மி மேலே வைக்கணும்? சரிங்களா? வேற எங்கன்னா வைக்க கூடாதா? அவன் பாதத்தை தொடுகிறான் அவன். இனி என்னுடைய குடும்ப மரியாதை கௌரவம் எல்லாமே உன் பாதத்தில் வைக்கிறேன், நீதான் இந்த குடும்பத்தை காக்க வேண்டும் என்று அவள் பாதத்தை பிடிக்கிறான். எடுத்து எத்தனை துன்பம் வந்தாலும் இந்த கல் போல் இரு, உருகி விடாதே, உடைந்து விடு. புரியுதுங்களா? என்ன சொல்றா? பாதத்தை ஏதோ காலப்படி தூக்கி வைனா வைக்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, என்னுடைய குல கௌரவம் பெண்ணின் நல்லாளாக இருந்தால் தான் பெருந்தகையாக இவன் இருக்க முடியும்.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லை, கண்ணில் நலகுதூரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாலோடு பெருந்தகை இருந்தான். அவன் தான் பெருந்தகையா எப்படி ஆனான்னா, அவன் இருந்தது யாரு கூட? பெண்ணின் நல்லாலோடு. புரியுதுங்களா? இல்லைன்னா அவன் பெருந்தகையா இருக்க முடியாது. அதனால இவன் பெருந்தகையாக நான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உன்னிடத்தில் தான் இருக்கிறது எல்லாம் என்று சொல்லி இந்த ஆடவன் அந்த பெண்ணின் பெருவிரலை எடுத்து கல்மேல் வைக்கிறான். உனக்கு எத்தனையோ துன்பங்களும் இன்பங்களும் வரும், எந்த காலத்திலும் உருகி விடாதே, உடைந்து விடு என்பதுதான் இது தாத்பரியம். இப்படி செய்யற வேலையை எனக்கு கொடுத்துட்டே சாமின்னு கேட்கிறார். இப்ப சாமி சோதியை காட்டுகிறார். சாமி சோதியை காட்டு, என்னங்க தலைப்பு கொடுத்துட்டு வேற எதையோ பேசுறீங்களே, தலைப்போட தான் போறேன். சோதி பெருஞ்சோதியை காட்டுகிறார். அதிலே ஒரு வாயிலை வைத்தார். ஞானசம்பந்தா, நீ எல்லா அடியாரும் அழைச்சிட்டு உள்ளவா, சாமி கொடுத்த உத்தரவு. சாமி உத்தரவு இல்லாத யாரும் நம்ம அடியாருங்க இந்த அதிக பிரசங்கின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க. நான் ஒன்று அது அங்கே ஒரு இடத்துல நடந்தது, அது அது எங்கே தெரியுங்களா? அப்புறம் கதையை விட்டுன்னு போயிட்டு போகிறேன். சேரமான் பெருமான் அந்த மாதிரி தான் போயிட்டாரு. அங்கேயும் வெளியே நிறுத்திட்டார். உடனே சுந்தர கேட்கிறார், உன்னை தானே வர சொன்ன, அவன் ஏன் வந்தான் இல்லையா? அந்த மாதிரி நிலை ஞானசம்பந்தர் இல்லை. சாமி என்ன சொல்றாரு? எல்லோரையும் உன் திருமணத்திற்கு வந்த அத்தனை பேரையும் அழைத்து கொண்டு வா என்று சொல்லுகிறார். இப்போ அழைச்சிக்கிட்டு போகணும். அவங்களை தகுதியாக்கணுமா இல்லையா? தீட்சை கொடுக்கணும். இருவனை மூன்று மலங்களை நீக்கணும். நல்லா கவனிங்க ஐயா, மும்மலங்கள் நீக்கினால்தான் இறைவன் திருவடிக்கு போக முடியும். அப்ப என்ன செய்கிறார் சாமி ஞானசம்பந்த பெருமான்? எல்லா அடியார்களும் ஒரு பார்வை பார்த்தார், நயன தீட்சை. எல்லாரையும் அப்படி பார்த்தாரு, நயன தீட்சை போய் கிடைச்சிடுச்சு. நான் கூட ஞானசம்பந்தரா இருந்தா அப்படி பார்க்கலாம், எனக்கு ஏது இந்த தகுதி? கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்டானவன். ஞானசம்பந்த பெருமான் எல்லோரையும் பார்க்கிறார். அவர்கள் நயன தீட்சை பெற்றார்கள். அப்படி பெற்ற உடனே அவர்களுக்கு மந்திரம் சொல்லணும் இல்லையா காதுல? அதுக்காக தான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொன்னார். எல்லார்களும் தீட்சை வாங்கி மந்திரமும் கிடைச்சாச்சு. அதனால்தான் மொத்த பேரும் சோதியில போனாங்க. இப்ப இந்த நமச்சிவாய மந்திரம் என்பது ஒருத்தரை கல்லுல இருந்து மேல மிதக்க வச்சது, மொத்த பேரையும் திருவடி பேருக்கு அனுப்பு.
நம்ம சுந்தர மற்ற பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். என்ன சொல்றாரு? இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். அது எதனால? நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. என் நான் நமச்சிவாய சொல்றது பிறவாத தன்மையை பெற்றேன். புரியுதுங்களா? எப்படி சுந்தரருக்கு பிறவாத தன்மை வந்ததுன்னு எப்படி சொல்றார் உறுதியானா, என் நான் என்ன சொல்லுது? நமச்சிவாய மந்திரம். புரியுதுங்களா? இப்போ நம்ம தலைப்புக்கு வந்துடும். நம்ம சாமி என்ன பண்றார் மணிவாசகர்? இவர் எப்பயுமே அனுபவத்தை அனுபவித்து அனுபவித்து அனுபவமாகவே இறை அனுபவமாகவே இருக்கிறார். அதை நாம எப்படி அனுபவத்தை பெற்றார்னா வரிசையா சொல்ல போறேன். அதனால எடுத்த உடனே நமச்சிவாய வாழ்க என்னன்னு ஆரம்பிச்சாருங்க. நம்ம சைவ சித்தாந்தம் படிக்கிறதுலாம் இந்த சூக்கும பஞ்சாட்சரம், காரண பஞ்சாட்சரம், மிக காரணம், இப்படி நிறைய இருக்குது.
நமச்சிவாய வாழ்க.
ஏன் நால்வர் பெருமக்களும் தூள பஞ்சாட்சரமே சொன்னாங்க? நாமெல்லாம் குழந்தைங்க. நம்மெல்லாம் யாரு? குழந்தைங்க. அது மட்டும் இல்லை, நாம சீக்கிரம் பாசத்தை விடவே மாட்டோம். சாமியே முதல்ல வீட்டு வேலை, நேரம் இருந்தா சாமிக்கிட்ட, அப்படிதானே? நான் அப்படிதாங்க, நான் அப்படிதான். ஆகையினால நால்வர் பெருமக்களும் நம்மளை ரொம்ப நோட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதனால முதல்ல போகத்தை போட்டாங்க. நாம நல்ல சுகமா அனுப்பு. செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் துய்ப்பன் என்று உணராதே அருளே துணையாக என்னார். எல்லா இன்பத்தும் அனுபவிப்பா, அதுக்கு தான் கொடுத்துருக்குறேன். ஆனா அது வந்த வருமானங்குதே நெறிகொள்ள நல்ல வழியில வந்து துட்டு அனுபவி. அனுபவிக்கும் போது சாமி பேரை சொல்லுன்றார். நீ கார் வாங்கிக்க, ஏறும்போது சிவாய நம. அது என்ன, நான் சம்பாரிச்சேன், நான் கஷ்டப்பட்டேன், நான் 1 கோடி ரூபாய் என்ன ஆடியோ காரு என்ன கார் சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு எங்கே தெரிய போகுது. அந்த மாதிரி கார் நான் கஷ்டப்பட்டு வாங்கினேன். இதில் ஏறும்போது அவர் பேர் என்ன அது கூப்பிடுறது என்று நான் நினைக்கிறாங்க. கொடுத்தது கார் யார் தெரியுங்களான்னு அவனுக்கு தெரியாது. இந்த உடம்பே யாருதுன்னு தெரியலங்க. இந்த உடம்பே வாடகைக்கு தான் கொடுத்து வச்சிருக்காங்க. ஒரு தெரியா காலத்தே உளமன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு என்று சொல்கிறார். அங்கேயே உன் கணக்கெல்லாம் முடிச்சு வச்சிடறான். நீ யாரை கல்யாணம் பண்ணிக்கணும், எத்தனை பிள்ளை பிறக்கணும், என்ன பண்ணணும், நீ என்ன பண்ணணும், கடைசியில் எந்த நேரத்தில் வந்து நான் தான் கார் வாங்கினேன், நான்லாம் சம்பாரிச்சேன், இல்லை மெத்தில நாம தான் கட்டினது. எங்கள் பையனுக்கு கூட நான் தான் பொண்ணு பார்த்து கட்டினேன். இவர் பொண்ணு பார்த்து கட்டினா மொதல் பொண்ணே முடிஞ்சிடணும் இல்லையா? ஏங்க முடிஞ்சிடணுமா இல்லையா? எத்தனை பொண்ணு பார்க்குற, அதுவும் இப்போ காலமே பெண்களுக்கு டிமாண்ட் ஆகி போச்சு. அதனால அப்படி அப்போ திருமணம் என்பதும் அவன்தான்.